வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி. தமிழ்நாட்டில் அது சாத்தியப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மோடியினுடைய பலவிதமான தகிடு திட்டங்களுக்கு, அரசியல் சூழ்ச்சிகளுக்கு, அரசியல் ஆட்டங்களுக்கு செக் வைக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து தொடர்ந்து பலவிதமான முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. இந்த முறை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் அழைத்ததன் பேரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆளுநர் சொன்ன சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதும் முதலமைச்சர் அதற்கு பின்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய பிரஸ் ரிலீஸ் என்பதை தாண்டி சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது வாய்மொழியாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில கைட்லைன்ஸுக்கு உட்பட்டு பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. மோடியினுடைய அரசியலுக்கு ஆளுநர்களை வைத்து அவர்கள் ஆடக்கூடிய ஆட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தொடக்கமாக இதை நாம் பார்க்கலாமா? அவர் சொன்னது என்ன, இங்க பேசியிருப்பது என்ன, ரெண்டு தரப்பிலும் பரஸ்பரம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கெஸ்டர் என்பது மிக மோசமாக யாருக்கு அமைய போகிறது? பாஜகவினுடைய கனவுகளுக்கா அல்லது இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுகவுக்கா? திமுக இதற்கு பிறகு ஒரு ரிலீஃபை நோக்கி நகருமா? ஆளுநர் RN Ravi இதற்கு பின்பாக அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கக்கூடிய கடமைகளை ஒழுங்காக சரிவர செய்வாரா என்கிற விஷயங்களையும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஆளுநர் RN Ravi உச்சநீதிமன்றத்திற்கு போய் திரும்ப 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 ஒவ்வொரு ஹியரிங்கிலும் அவர் கொட்டு வாங்கி கொண்டே இருந்தார். நீங்க ஏன் மூணு வருஷமா ஒரு பில்லில் உங்களால கையெழுத்து போட முடியாதா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வரப்பட்ட மசோதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்ட மசோதா இப்படின்னு நிறைய கணக்கு சொல்றாங்களே, நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் ஆளுநரை நோக்கி போனது. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த லெவலுக்கு போனார்னா, இல்ல இல்ல அப்ப நான் வந்து வரல, எனக்கு முன்னாடி வேற ஒரு ஆளுநர் இருந்தாருங்கிற லெவலுக்கு போய் முட்டு கொடுத்து பார்த்தார்கள். ஆனால் அதற்கான வழிகள் இல்லை. ஸோ கடைசியாக உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு விசாரணைக்கு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வந்தபோது அவர் சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பினார். நீங்கள் இரண்டு பேரும், அதாவது ஆளுநர் RN Ravi, நீங்க கூப்பிடணும் சீஃப் மினிஸ்டரை, நீங்க வந்து கான்ஸ்டியூஷன் படி மாநிலத்தினுடைய நியமிக்கப்பட்ட ஒரு பொறுப்பில் இருக்கிறவர், எனவே நாம் போய் எப்படி கூப்பிடுறது இப்படின்லாம் ஈகோ பார்க்காம நீங்க அவரை அழைச்சு பேசுங்க அப்படிங்கிறத தான் ஆளுநருக்கு வாய்மொழியாக கொடுக்கப்பட்ட உத்தரவாக இருந்தது. மேலும் அவர் குறிப்பிட்டார், business of government and business of governance should not suffer அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டாங்க. From the ensuing deadlock in clearance of ten crucial bills. அதாவது ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று அரசு, இரண்டாவது நிர்வாகம். இந்த அரசு என்பது அரசு எந்திரத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நிர்வாகம் என்பது முழுக்க முழுக்க அதனுடைய கட்டமைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிக உரிமை. ஏன்னா இந்த இதுலேயே கவர்னர்கிட்ட இதை சம்மந்தமாக பேசும் பொழுது நீங்கள் ஒரு அப்பாயிண்டட் ஆளுங்கிறத மறந்துடுறீங்க, மறக்கக்கூடாது என்று ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு, சந்திரசூட் அவர்கள், அதே போல் ஜேபி பர்திவாலா, அப்புறம் மனோஜ் மிஸ்ரா ஆகிய மூன்று நீதிபதிகள் அமர்வு தான் அந்த விஷயங்களை பேசியிருந்தார்கள். ஸோ ஆளுநர் நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு இருந்தாங்க. ஆளுநர் கூப்பிட்டா முதல்வர் போவாரான்னு அடுத்த விஷயம் வரும் பொழுது ஆளுநர் அழைத்திருந்தார், முதலமைச்சரை சந்திக்கணும் அப்படின்னு கூட வெளிப்படையாக கால் கொடுத்திருந்தார். அந்த நேரத்தில் சென்னை வெள்ளம், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமழை, பெருமழைக்கு பிறகான விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் அதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு முதலமைச்சர் தரப்பில் சொல்லப்பட்டது. அது முடிஞ்சு அதற்கப்புறம் அங்கே எங்கே நமக்கு தென் தமிழகத்தில் பெருமழை, அதுக்கான விஷயங்கள், ரிலீஃபு, அதுக்கான நிதி ஒதுக்கீடு, அப்புறம் நிர்மலா சீதாராமன் வந்துட்டு போனது, அதில் பெரிய சண்டை, இதெல்லாம் முடிஞ்சு ஓய்ந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் போயிருக்கிறார். நீங்கள் தான் கூப்பிடணும் அப்படிங்கிறத தாண்டி பத்து பில் இப்போ பெண்டிங்கில் குரூஷியலாக இருக்கிறது, அது குறித்து நீங்கள் உடனடியாக முடிவெடுக்க வேண்டும், கூப்பிட்டுட்டு ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் பேசுங்க அப்படிங்கிறது தான் சந்திரசூட் சொல்லி அனுப்பியிருந்த விஷயமாக இருக்கிறது. இப்போ இருந்து நீங்கள் பேச ஆரம்பிச்சா கூட போதும் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டிருந்தாங்க. அபிஷேக் மனு சிங்வி, டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, அதே போல் மூத்த வழக்கறிஞர் திரு பி வில்சன் மற்றும் அட்வொகேட் சபரி சுப்பிரமணியன் ஆகிய மூன்று பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் அங்கே வந்து வாதிட்டதே. அவங்க வாதிடும் போதே சொன்னாங்க, the meeting may break the ice but the beverage may not resolve the constitutional problem triggered by the governor's decision to refer the bill reenacted by the state assembly அப்படிங்கிறத குறிப்பிட்டாங்க. அதாவது இப்போ நாங்கள் போய் முதலமைச்சர் போவார், பேசிடுவார், பேசி ஆளுநர்கிட்ட பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆளுநர்கிட்ட இருக்கக்கூடிய மசோதாக்களுக்கு அவர் கையெழுத்து போடுறார், நடவடிக்கை எடுக்கிறாருன்னு பார்த்துக்கலாம். ஆனால் ஏற்கனவே சட்டத்துக்கு மாறாக, சட்டத்துக்கு புறம்பாக இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்தி இரண்டாவது முறை சட்டமன்றம் திருப்பி அனுப்பிய பத்து மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அவர் அனுப்பிவிட்டார். அதை நாங்கள் திரும்ப கொண்டு வந்து அவரே திரும்ப பெறாமல் அது இன்னும் நடக்க முடியாது. இப்போ எங்களால் அதை அந்த மசோதாவை நிறைவேற்ற முடியாமல் இருக்குது, இதை நாங்கள் சால்வ் பண்ண முடியாதுங்கிற முக்கியமான விஷயத்தை அன்றைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரானவர்கள் வைத்தார்கள். அதற்கான ஒரு விஷயத்தையும் கோரிக்கையாக நம்முடைய முதலமைச்சர் வலியுறுத்தலாகவே நேற்றைக்கு ஆளுநருடனான அந்த சந்திப்பில் விரிவாக பேசியிருக்கிறார். முப்பதாம் தேதி நடந்த சந்திப்பில் இப்போ இரண்டு தரப்பிலும், அதாவது ஆளுநர் ஆளுநர் மாளிகை தரப்பிலும் சரி, முதலமைச்சர் தரப்பிலும் சரி, நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்ன பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முதல்ல பார்த்தரலாம். முத முதல்ல ப்ரெஸ் ரிலீஸ் எங்கேருந்து வருது அப்படின்னா ராஜ்பவன்ல இருந்து தான் வருகிறது. அவர் குறிப்பிட்டிருக்கிறார், மரியாதைக்குரிய ஆளுநர் RN Ravi அவர்கள் முதலமைச்சர் மற்றும் அவரோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநிலம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த மீட்டிங்கை ஏற்றுக்கொண்டு கவர்னரை ஐந்தரை மணிக்கு முப்பதாம் தேதி வந்து சந்தித்தார். அதன்படி பல விஷயங்களை பேசினாங்க. கூட அமைச்சர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். திரு துரைமுருகன் நீர்வளத்துறை, தங்கம் தென்னரசு நிதித்துறை, அதே போல ரகுபதி சட்டத்துறை அமைச்சர், ஆர் எஸ் ராஜகண்ணப்பன். இன்னைக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டராக தான் மேக்ஸிமம் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில் இருந்தார், டிரான்ஸ்போர்ட்ல இருந்து அதில் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வெளியில் எழுந்து பரவலாக பேசப்பட்ட நிலையில் அவர் அங்கிருந்து மாற்றி ஓபிசிக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து இப்போ பொன்முடி அவர்கள் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டதன் காரணமாக, தண்டனை பெற்றதன் காரணமாக மாற்றி பார்த்துட்டு இருக்கிறார் ராஜகண்ணப்பன். ஸோ ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டராக அவரும் போயிருக்கிறார். மற்றபடி மற்ற செயலாளர்கள், நம்மளுடைய அதிகாரிகள் எல்லாம் கூட போய் மீட் பண்ணியிருக்கிறாங்க. வந்து என்ன மீட் பண்ணாங்க. மீட்டிங் வாஸ் கார்டியல், ரொம்ப சிறப்பான முறையில் அது வந்து அந்த மீட்டிங் அப்படிங்கிறது எங்களுக்குள்ள நல்லா போச்சு அப்படின்னு ஆளுநர் மாளிகை சொல்லியிருக்கிறது. Honourable Governor of Tamil Nadu and Chief Minister exchange courtesies, discussed and exchange their views on range of issues concerning the state. நம்முடைய மாநிலம் சந்திக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் குறித்து நம்முடைய ஆளுநரும் முதலமைச்சரும் பல விஷயங்களை, கருத்துக்களை பேசினார்கள், பரிமாறிக்கொண்டார்கள். ஒரு ஆரோக்கியமான ஒரு கெஸ்டராக அதை பார்க்கணும் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. Governor reiterated his total commitment to the good of the people of Tamil Nadu. Tamil Nadu மக்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக நல்லபடியாக சௌகரியமாக அவர்களுடைய நன்மைக்கு நடந்துவிட வேண்டும் என்பதற்காக நான் எல்லா முயற்சிகளையும் செய்கிறேன், அதற்காக தான் நான் வந்திருக்கிறேன் என்று கவர்னர் சொன்னாராம் அப்படின்னு கவர்னர் மாளிகை தரப்பிலிருந்து வந்திருக்கிறது. He also assured his continuing support to bound to the Constitution of India. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நான் என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ என்னுடைய ப பொறுப்பிலிருந்து நான் செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு underscore the need and advantage of periodic meetings with Honourable Chief Minister to larger interest of the state. இங்கே தான் அவர் அக்க வைக்கிறாரு நம்முடைய கவர்னர் அவர்கள். அதாவது இந்த மாதிரி அப்பப்போ பீரியாடிக்கலாக ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரிலாம் நம்ம சந்திச்சு பேசணும்னா ஸ்டேட்டை நம்ம இன்னும் பெரிய லெவலுக்கு வளர்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது குறித்து ஆளுநர் ஒரு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த இடம் பேசப்பட்டிருக்கிறது. ஸோ ஆளுநர் ஒரு பேக் ஃபுட் எடுத்துட்டார். அவர் கடந்த காலத்தில் வந்த வேகத்தில் ரொம்ப வீரியமாக செயல்பட்டார். ஓ, அந்த பேட்சா அவர், அவர்லாம் வந்தாருன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்லாம் பலரும் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க, குறிப்பாக வலதுசாரிகள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர் வந்துட்டார். இந்த மக்களுக்காக இவர்களுடைய அத்தனை பேரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாகாலாந்தில் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டேனோ அப்படி நான் செயல்படுவேன்கிற ரேஞ்சுக்கு ஆளுநர் பேசியிருக்கிறார். இதில் அவர் வந்து ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்றார், பீரியாடிக்கலாக மீட்டிங் இருக்கணும். அதாவது அது ரெண்டு மாசமோ இல்லை மூணு மாசமோ இல்லை ஒரு மாசமோ இப்படி நம்ம அடிக்கடி சந்திச்சு மாநிலத்தினுடைய இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்ணணும், எனக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அதை குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது செய்யலாமா வேண்டாமாங்கிறது அரசினுடைய ப்ரொராகேட்டிவாக போக போகிறது. அரசு தரப்பிலிருந்து என்னென்ன விஷயங்களை வலியுறுத்திருக்கிறார்கள்? மூன்று முக்கியமான விஷயங்கள் அரசு தரப்பிலிருந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது ஆளுநருடனான இந்த சந்திப்பில். இப்போ இவங்கெல்லாம் போய் மீட் பண்ணிட்ட பிறகு பல மாதங்களாக ஆளுநர் அவர்களிடம் நிலுவையில் இருக்கும் பல்வேறு கோப்புகளுக்கு விரைந்து ஒப்புதல் அளித்து அரசுக்கு அனுப்பி வைத்திட வலியுறுத்தப்பட்டது. ஏன்னா நீங்கள் கூப்பிட்டீங்க, பேசுனீங்க, டீ சாப்பிட்டீங்க, நல்லா இருக்கான்னீங்க, அந்த டீக்கு உட்பட அத்தனைக்கான எக்ஸ்பென்ஸையும் பார்க்குறவர் தங்கம் தென்னரசு தான். ஏன்னா ஃபினான்ஸ் அவர் தான், அவர் தான் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. கூப்பிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் ஹாப்பி நியூ இயர் சொல்லி அமுச்சு வைக்கிறதுக்காக கூப்பிட்டீங்க. ஒரு பர்பஸ் இருக்கணும் இல்லையா? ஏற்கனவே மாசக்கணக்கில் உங்களிடம் காத்து கொண்டிருக்கக்கூடிய கோப்புகளில் உரிய நடவடிக்கை எடுத்து அதை கிளியர் பண்ணி வைங்க. பில்லெல்லாம் வாங்கி உங்கள் டேபிளில் போட்டு வச்சுட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற விஷயம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு சட்டமன்றம், இது ரொம்ப முக்கியமானது, மீண்டும் நிறைவேற்றி அனுப்பி வைத்த பத்து முக்கிய மசோதாக்களை அரசியல் சாசனத்தில் எங்கும் குறிப்பிடப்படாத வகையில் தேவையின்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்ததை திரும்ப பெற்று அவற்றிற்கும் விரைந்து ஒப்புதல் அளித்து அரசுக்கு அனுப்பி வைத்திட முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். இதுதான் மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயம். அதாவது ஆளுநர் அவருக்கு அரசியல் சாசனத்தில் இதை வந்து சந்திரசூட் பெஞ்சே கிளியர் பண்ணிருச்சு. அதுக்கு முன்னாடியும் பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு அந்த பில்லில் அதிகாரமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்பயே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கணும், கரெக்டு தானே? ஆனால் வந்ததை வச்சுக்கிட்டு இருந்துட்டு கோர்ட்டுக்கு கேஸை போட்டு கோர்ட்டுக்கு போன உடனே நான் அதை திரும்ப அனுப்புகிறேன், நீங்கள் திரும்ப அனுப்பிட்டீங்க. அவங்க என்ன பண்ணாங்க? உடனடியாக சட்டமன்றத்தை சிறப்பு கூட்டத்தை கூட்டி அத்தனை மசோதாக்களையும் திரும்ப அப்படியே நிறைவேற்றி, ஒரு வார்த்தை அண்ணாமலை சொல்வார் இல்லையா, மூன்று வேளாண் சட்டம் வந்தப்ப ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒரு கமா கூட மாறாமல் அப்படியே அனுப்புவோம்னு, அப்படியே மாறாமல் திரும்ப அனுப்பியது தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம். இப்படி அனுப்பியது என்னாச்சு? இவர் கையெழுத்து போடணும்னு கோர்ட்டுக்கு வர்றதுக்குள்ள கையெழுத்து போட்டு அனுப்பலைன்னா ஏதாவது ஆயிடுமோன்னு யோசிச்சு அதை அப்படியே நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டார் ஆளுநர். இது ஏற்கனவே பேரறிவாளன் விடுதலையோ அல்லது மற்ற ஆறு பேர் ராஜீவ் கொலை சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு அதில் தண்டிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கான விடுதலை, அந்த மரண தண்டனை ரத்தத்திற்கு பிறகான விடுதலை அப்படிங்கிறதுல இதில் ஏற்கனவே இதே கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டது. அதுவும் கிட்டத்தட்ட ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் பெஞ்ச் தான். அவர்கள் கேட்டாங்க, அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவின்படி, எந்த செக்ஷனின் படி நீங்க அந்த மறுநோவை, கருணை மனுவை அல்லது முன்கூட்டியே விடுதலை செய்வதற்கான அந்த உங்களுக்கு கிராண்ட் இருக்கு இல்லையா, அதை எப்படி நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனீங்கன்னு கேட்டாங்க. அவர் கடைசி வரைக்கும் பதில் சொல்லலை. நீதிமன்றம் என்ன செய்தது? நாங்களே விடுதலை செய்கிறோம், உங்கள் அதிகாரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை, எனவே அதை கையில் எடுத்து நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இப்போ அந்த மாதிரி இந்த பில்ஸை குடியரசுத் தலைவருக்கு கொடுத்ததை திரும்ப வாங்கணும் அப்படின்னு கோர்ட்டு குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற அந்த ஸ்டேச்சரை கை வைக்க விரும்பலை. ஸோ அதை வந்து ஒரு மாதிரி அதை எப்படி டீல் பண்ண முடியும்னு பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த பாலை இந்த பக்கம் தள்ளி விட்டுட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட. தமிழ்நாடு கவர்மெண்ட் கோரிக்கை வைத்திருக்கிறது, நீங்கள் அதில் அனுப்பியது கான்ஸ்டியூஷன்லேயே இல்லை, அனுப்பின மசோதாவை ரிட்டர்ன் வாங்கி வாபஸ் வாங்கி கையெழுத்து போட்டு திரும்ப சட்டமன்றத்துக்கே அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது வந்து லீகலாக பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா அங்கே அனுப்புனதே வந்து அது காலதாமதம் செய்வதற்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஜக அப்படி இறங்கி வந்து குறிப்பாக அவர்களை மிக மூர்தன்யமாக அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி திமுக எலெக்ஷன் நெருங்கி வரும் பொழுது அப்படி ஒரு விஷயத்தை திரும்ப வாங்கி கையெழுத்து போட்டு அனுப்பிட்டா அவர்களுக்கான அந்த பிம்பம் அப்படிங்கிறது அடிவாங்கிடும் என்கிற காரணத்தினால் பாஜக அதை செய்வதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு குறைவு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். பட் தமிழ்நாடு முதலமைச்சர் அதை வலியுறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அவங்க தரப்பில் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டாக ப்ரெஸ் ரிலீஸில் வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஸோ இது ரெண்டாவது. மூன்றாவது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களின் மீதான ஊழல் புகார்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கான கோப்புகளில் நீங்கள் உடனடியாக விரைந்து கையெழுத்திட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். குறிப்பாக கே சி வீரமணி மற்றும் எம் ஆர் விஜயபாஸ்கர். எம் ஆர் விஜயபாஸ்கர்னா டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தவர் கே சி வீரமணி. அதே போல் இவங்களுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை அனுமதி கோரி பல கோப்புகளும் உங்ககிட்ட பெண்டிங்கில் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் தொடர்பான கே சி வீரமணி இது பதினஞ்சு மாசமாக பெண்டிங்கில் இருக்குது, கையெழுத்து போடல. அதே போல் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஏழு மாசமாக இருக்குது, நீங்கள் அதுக்கும் இன்னமும் கையெழுத்து போடல அப்படிங்கிறத சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதே போல் டிஎன்பிஎஸ்சி சேர்மன் அது வந்து ஃபில் ஆகாமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஓய்வு பெற்ற தமிழ்நாடு டிஜிபி சைலேந்திரபாபு அவர்களை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. பட் அதுக்கு பல்வேறு விதமான குவரிஸ் ரைஸ் பண்ணாங்க. அது அப்படியே ஹோல்ட் ஆகி நின்றுச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா நான்கில் ஒரு பங்கு தான் பணியாளர்கள் இருக்கிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டோடு கடந்த முறை ஹியரிங்க்கு வந்தபோது அதையுமே சந்திரசூட் பெஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக பார்த்திருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதனால நிலுவையில் உள்ளதை பற்றி இது பண்ணிட்டு மற்ற கோப்புகளையும் நீங்கள் கையெழுத்து போட்டு உடனடியாக அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதில் கூடுதலாக ஒரு சின்ன வேலையை மட்டும் அவங்க சேர்த்திருக்கிறாங்க. பொதுவாக அரசியல் சாசன விதிகளுக்கு உட்பட்டு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் செயல்பட வேண்டும். அதாவது ஆளுநர் வந்ததிலிருந்து பல காலகட்டங்களில் அல்லது பல்வேறு நிலைகளில் இந்தியாவினுடைய அரசமைப்பு சாசன சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படவில்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தோட இதை பேசியிருக்கிறார்கள். நீங்கள் செய்கிற பல விஷயம் சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறது அப்படின்னு ஒரு சின்ன திருகு வேலையாக அதை வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இதில் இருக்கக்கூடிய ப்ரெஸ் ரிலீஸின் படி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய மழை. அந்த பெருமழையின் போது டெல்லி போகிறார் முதலமைச்சர். அங்கே போகும்பொழுது அங்கே காலையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, இன்றைக்கி ஆளுநர் RN Ravi அவரா கூட்டம் கூட்டி எல்லா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அதே போல் சிஆர்பிஎஃப் வீரர்கள், அதனுடைய தலைவர், இந்த தலைவர், ஹெலிகாப்டர் அப்படி இப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களை எப்படி மீட்பது என்பது தொடர்பாக ஒரு டிஸ்கஷன் போடுறாரே அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆளுநர் சொன்னார், ஆளுநர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது முதலமைச்சர் சொல்லியிருந்தார், ஒருவேளை கோவிட் டைமில் கோவிட் வந்துச்சு இல்லையா, அந்த நேரத்தில் முதலமைச்சர் மோடி தான் எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டம் போட்டார். ஒருவேளை அன்னைக்கு குடியரசுத் தலைவர், அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்தவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள், அவர் கூப்பிட்டு போட்டிருந்தா மோடி என்ன ரியாக்ட் பண்ணிருப்பாரோ அதான் என்னோட ரியாக்ஷன் அப்படின்னு அதை திருப்பி விட்டார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு அதிகாரி கூட போய் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஒட்டுமொத்தமாக நீங்கள் நடத்துவதற்கு அதிகாரம் இல்லை, நீங்கள் கூப்பிட்டா நாங்கள் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை என்கிற இடத்திலிருந்து திமுக அரசு அதிகாரிகளை அனுப்பாமல் அப்படிதான் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையாண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன கூட்டுறீங்க, என்ன கிரவுண்டில் உங்களுக்கான அப்படிப்பட்ட அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிற பிரதானமான கேள்வி. அதை ஃபோக்கஸ்டாக தான் அதை நகர்த்தி இருந்தார்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியலை திமுக முன்னெடுப்பதற்கு ஆளுநர் வழக்கம் போல ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது அது ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. உதாரணத்திற்கு செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது, அவராக தன்னிச்சையாக நீக்கி என்னுடைய இதை வந்து அவர் இழந்துட்டாரு, அதனால நான் நீக்கிறேன் அப்படின்னாரு. பிறகு அவரே அவர் கொடுத்ததை நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு மூன்று நான்கு மணி நேரத்துக்கு பிறகு சொன்னார். அதற்கு பிறகு இன்றைக்கு வரை நான் அட்டார்னி ஜெனரலை கேட்க சொல்லியிருக்காங்க, அவரை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போயே நமக்கு நூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து போயிட்டு இருக்கு. அதை நூற்றம்பது நாளே வந்துடும் போல இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னமும் கூட இது பண்ண முடியாமல் இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆளுநர் அரசியல் சாசன சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு வலுவாகிறது. அது ஆதாரபூர்வமாகவே இருக்கிறது அப்படின்னும் போது, அதே போல் ஊரில் இருக்கக்கூடிய சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு வச்சு பூணூல் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ஆளுநருக்கான பணியாங்கிறதும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் இதுக்கு உட்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறத நிர்வாகத்திற்கும் மாநில மக்களின் நலனுக்கும் நிர்வாகத்திற்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் உங்கள் செயல்பாடு அமையும் அப்படின்னு ஆளுநர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. நீங்கள் அரசமைப்பு சட்டத்தின்படி நடந்தீங்கன்னா அது வந்து மக்களுக்கு நல்லதாக இருக்கும், அப்படி நடக்காமல் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் போயிருக்கு. உரிய விஷயங்கள், அது தொடர்பான விஷயங்களை ஆளுநர் அவர்களுக்கு நேரிலும் சரி, கோப்பு பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக தொடர்ந்து அளிக்கப்படும். உங்களுக்கு நீங்கள் என்ன குவரினாலும் கேட்டுக்கலாம் அப்படிங்கிறத, இது போன்ற தாமதங்களை வருங்காலங்களில் தவிர்த்திட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். போதும், நீங்கள் எப்படியே வந்து லேட் பண்ணி லேட் பண்ணி லேட் பண்ணி அந்த வேலையை நடக்க விடாமல் இது வரைக்கும் பண்ணது வரைக்கும் போதும், இனிமே ஒழுங்காக நடந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற விஷயங்களை பல பேரும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆளுநர் இது வந்து மாநில நிர்வாகம் சார்ந்த விஷயங்களில் பொதுமக்கள் நலன் கருதி விரைந்து தீர்வு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத இவர்கள் தரப்பிலிருந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து இந்தியா முழுக்க பலவிதமான மாநிலங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் அதில் விதிவிலக்கு அல்ல. ஆனால் பார்த்தோம்னா கேரளா பினராயி விஜயன் அவர்களும் சரி, ஆரிஃப் முகமது கானும் அவர்களும் சரி, ஆரிஃப் முகமது கான்லாம் கிட்டத்தட்ட கொலை செய்ய முயற்சி செய்தார்கள் என்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசிட்டாருங்கிறத பார்க்கிறோம். அதே போல் பஞ்சாப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பன்வாரிலால் புரோஹித், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரு பகவந்த் மான் அவர்கள் ஆம் ஆத்மியினுடைய முதலமைச்சர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றம் கூட்டினதே செல்லாதுன்னு ஒரு குவரியை ரைஸ் பண்ணி அதில் வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் மிகச்சிறப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக பலருக்கும், அதாவது இன்றைக்கு சட்டம் பயிலக்கூடிய பலருக்கும் ஒரு முக்கியமாக ஆய்வு செய்யத்தக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக அது மாறியது. அந்த வேலையை பண்ணியிருந்தார். வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய திரு சி வி ஆனந்த் போஸ் அவர்கள், அவருக்கும் மம்தாவுக்குமான வழக்கு அப்படிங்கிறது அது கிட்டத்தட்ட இதே போல தான் போச்சு. துணைவேந்தர்கள் நியமனம், பல்கலைக்கழகம் தொடர்பான அந்த மசோதா, அதில் பெரிய தகராறாகி அவங்களும் திரும்ப போய் சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் அப்படிங்கிறது தெலுங்கானாவில் இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த கேசிஆருக்கும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் இருந்த அந்த லடாய், ஆக்சுவலாக இவங்க எல்லாருக்கும் முன்னாடி போனது அவர் தான். அவர் போனதும் அந்த அம்மா கிளியர் பண்ணி காலையில் பத்தரைக்கு ஹியரிங்னா ஒம்போதரைக்கு சைன் பண்ணி பில்லை பாஸ் பண்ணாங்க பாருங்க. அதெல்லாம் மறக்க முடியாத திக் திக் நிமிடங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அஃப்கோர்ஸ். ஆனால் இந்த வழக்கு இப்போ இவர் கூப்பிட்டு முடிச்சதுனால இந்த வழக்கு முடிஞ்சிடுமா அப்படின்னா அந்த வேலையை உச்சநீதிமன்றம் ஒரு காலத்திலும் செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமாக அல்லது ஒரு சஜஷனாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் அதான் ரெண்டு பேரும் பேசிட்டாங்க, இதுக்கப்புறம் ஒழுங்காக நடக்கும்னு இந்த கேஸை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆளுநர்கள் அவர்களுக்கான கால வரையறை சார்ந்த விஷயங்களில் அல்லது குறைந்தபட்சம் இவ்வளவு காலம் எடுக்கலாம் என்பது இல்லாத வரை இப்போ நல்லா நடந்துக்கிட்டாங்க, அதாவது கோர்ட்டுக்கு வந்து நீங்கள் கேட்ட பிறகு நல்லா நடந்துக்கிட்டாங்க, முடிச்சு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் பழையபடி அவர்கள் மலையேறத் தொடங்கினால் மாநில அரசுகள், குறிப்பாக எதிர்கட்சிகளுடைய மாநிலம் என்பது நிர்வாகமே இல்லாமல் சீர்குலைந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதற்கு என்ன மாதிரியான நகர்வுகளை எடுக்க வேண்டும் என்றால் மற்ற பிரேயர்ஸ் இதில் வச்சிருக்கிறாங்க இல்லையா, மாநில உரிமைகள் சார்ந்து இப்போ போனதே குடியரசுத் தலைவர்கிட்ட போனது இவரே வாபஸ் வாங்கணும்னா அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா, அப்படி அப்படி ரிட்ரஸல் நிறுத்தி வைக்க சொல்லி கேட்கலாம். ஏன்னா பல நேரங்களில் நமக்கு சில உதாரணங்கள் இருக்குது. இப்போ சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் போயிருக்கும் போயிருக்கு அப்படின்னா ஆளுநர் மாளிகைக்கு ஏதோ ஒன்று ஒரு சட்டம் போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கையெழுத்துக்கு போயிருக்கக்கூடியதை சட்டமன்றத்தின் சார்பிலேயே கூட அதை நிறுத்தி வைக்கலாம் சொல்லி கேட்கலாம். அதை வந்து டெம்பரரியாக இப்போதைக்கு அதை ப்ராசஸ் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை திரும்ப பெறுவதற்கும் சட்டமன்றத்திற்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த லீகல் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்றுத்துக்கு ஸ்பெஷல் ஆக்ட் தான் கொண்டு வந்திருப்பாங்க, அது அந்த ஒரு சமயம் மட்டும் பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அப்படி போனது பட் அது தேவையே ஏற்படாமல் திடீர்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் திரும்ப பெறுவதற்கு, நிறுத்தி வைப்பதற்கு, டெம்பரரிலி சஸ்பெண்ட் பண்ணுவதற்கான ஒரு ப்ரொவிஷன் இருக்குங்கிறாங்க. பட் குடியரசுத் தலைவருக்கு போன பிறகு அதை திரும்ப பெறுவதற்கு ஆளுநருக்கான அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லீகல் லார்ஜர் கொஷின் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் வந்து வேற விதமான கோணங்கள் பலதும் அலசப்பட இருக்கிறது. ஆனால் ஆளுநர்களுக்கான கடிவாளத்தை பூட்டுவது என்பதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள். ஏன்னா நாளைக்கு யார் வேணாலும் மேலே ஆட்சிக்கு வரலாம், கீழே அவர்களுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தால் இதுவரை செய்திருக்கக்கூடிய ஜனநாயக படுகொலைகளையும் ஜனநாயகத்திற்கு எதிரான ஆளுநர்கள் மூலம் நடத்தப்பட்ட அத்துமீறல்களுக்கும் ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும், ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தேர்ந்தெடுத்து அவர்களை ஆட்சியில் அமர்த்தக்கூடிய மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இதனால தான் ஒருவேளை ஒரு கட்டத்துக்கு மேலே ஆளுநர் ஆர் என் ரவியால் அவர் கொஞ்சம் லாக் ஆயிட்டதுனால தான் தமிழிசையை களமிறக்கி பாஜக திட்டமிட்டிருக்கிறதோ அப்படிங்கிறது தெரியல. அவங்க ஒரு பக்கம் சபதம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் எந்தெந்த சபதங்கள் இதுவரை பயணிக்கிறது, அதற்கான ஆயுட்காலம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.